ஹலோ, வணக்கம் viewers. Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இடையில ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போது என்னென்ன சொல்கிறேன்றதை உங்களுக்கு புரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், மிகவும் லோ பட்ஜெட் இடம். மொத்தம் வந்து பத்து ஏக்கரு. பத்து ஏக்கரில் அஞ்சு ஏக்கருக்கு கிணறு சர்வீஸ் இருக்குது, அஞ்சு ஏக்கருக்கு கிணறு சர்வீஸ் இல்லை. அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரேட்டு இது சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசணும்னா குறைச்சி பேசலாம். நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. கிணறுலாம் தண்ணி இருக்குது. இவங்க அளவாக மாட்டுக்கு புல் இது போட்டுக்கிட்டு ஒரு உண்டு பூ நட்டுருக்காங்க. மண் வந்து சுத்த ரெட் சாயில் மண், பூராமே விவசாய நிலம்தான். பத்து ஏக்கரில் அஞ்சு ஏக்கர் என்ன காரணம் கேணி சர்வீஸ் இருக்குன்னா, அண்ணன் தம்பி ஒருத்தருக்கு கிணறு கிடையாது, ஒருத்தருக்கு கிணறோடு பிரிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். மொத்த பரப்பளவுமே பத்து ஏக்கருன்றாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்ரு. அதே போல் செம்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்ரு. இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். நல்ல ஒரு சிறப்பான இடம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனியெல்லாம் கட்டியிருக்காங்க. பக்கத்தில் சோலார் ஃபுல்லாகவே சோலாரும் போட்டிருக்காங்க. அந்த மலை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது பூராமே சோலார் போட்டிருக்காங்க. இவங்களும் சோலாருக்கு கேட்டிருக்காங்க, ரேட்டு வராதனால கொடுக்கலன்ட்டுருக்காங்க. பூராமே பூச்செடி நட்டிருக்காங்க. அவங்க அதிகமாக விவசாயம் பார்க்கல, ஒரு மாடு ஆடு இதையும் வச்சுருக்காங்க. கிணறுல பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. தண்ணி அந்த அளவுக்கு மேலாகவே தண்ணி இவ்வளோ தண்ணி கிடக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். வாட்டர் சோர்ஸும் அந்த அளவுக்கு நிலத்தடி நீரும் நல்லா ஸ்டோரேஜ் இருக்குது. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். நேரில் சிட்டிங் வந்தால் மட்டும் குறைச்சி பேசலாம் அப்படின்றாங்க. பார்த்துட்டு போனால் அதாவது விலைகளை கூட குறையா சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி எங்கள் நிலத்தை வந்து பார்க்குறதுக்கு ஆளுகளும் வந்து பார்க்க விட மாட்றாங்க. மீடியேட்டர்கள் நிறையா கெடுத்து விட்றாங்க.
அவங்க உள்ளடி வச்சு பேசி, அதனால் நீங்கள் எப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நேருக்கு நேராக நீங்களும் வாங்குறவரும் நேருக்கு நேராக உட்காந்து பேசிக்கங்க, எங்களுக்கு உள்ள கமிஷன் மட்டும் கிடச்சா போதும் அப்படின்னு சொன்னதுனால நம்மளை வந்து இந்த வீடியோ எடுக்க விட்ருக்காங்க. வீடியோ எடுத்து போடுங்க, நல்லவங்கள பார்த்து கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. லேண்டுக்காரரை பார்த்தீங்கன்னா லேண்டுக்காரர் நல்ல தங்கமானவராக இருக்கார். அவருக்கு எப்படியாவது இந்த ப்ராப்பர்ட்டியை முடிச்சு கொடுக்கணுன்றது தான் எங்களோட ஆசை. நல்ல ஒரு சிறப்பான இடம். பாதை வந்து நம்ம திண்டுக்கல் டு வத்தலக்குண்டு போதில் அந்த மெயின் ரோட்டிலேருந்து ஒரு மண் பாதை தான், ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு வரும் தோராயமாக. ஒன்றரை கிலோமீட்டர்னால நல்லா பக்கத்தில் கம்பெனியில் இருக்குது. கம்பெனிக்கும் அதில் தான் போகிறாங்க வராங்க, சரக்குகளை ஏற்றிக்கிட்டு. இந்த லேண்டை ஒட்டி தான் இருக்குது அந்த சரக்கு அந்த கம்பெனி. நல்ல ஒரு பாதையெல்லாம் இந்த லேண்டுக்கு வர்றது வந்து அந்த கம்பெனிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் பாதை தான். மண் பாதைன்னா வண்டி வசதியெல்லாம் நல்லா தாராளமாக போய் வரும். அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான பாதை, ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கு சொல்கிறேன், லோ பட்ஜெட் இடம் வேணும்னு சொல்லுவீங்க. இது வந்து நல்ல லோ பட்ஜெட் தான். நீங்கள் மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். எங்ககிட்ட லோ பட்ஜெட் இடம் வந்தால் உடனே அப்லோடு பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விவசாயங்கள்லாம் நிறைய இருக்குது. தென்னந்தோப்பெல்லாம் போட்டிருக்காங்க. தென்னந்தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா செழும்பாக இருக்குது, அந்த அளவுக்கு செழும்பாக இருக்குது. இந்த பத்து ஏக்கரில் அஞ்சு ஏக்கர் தனியாக இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அஞ்சு ஏக்கரில் ஒரு அரை ஏக்கருக்கு டவர் கிராஸ் ஆகுது. இதெல்லாம் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, நான் உள்ளது உள்ளபடி சொல்கிறேன். அதனால் இந்த டவருக்கு கிராஸ் ஆகிற இடத்துக்கு வந்து நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் லேண்ட் ஓனர்கிட்ட, இங்கே டவர் கிராஸ் ஆகுது, பார்த்து அனுசரித்து சொல்ல சொல்லுங்கள், முடிச்சு விட்றோம்னு சொல்லியிருக்கேன். சரி வாங்க, நேரில் வாங்க, பேசிக்கிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.